அரியலூர் நகராட்சியின் மேற்கு பகுதியில் அரியலூர் நகராட்சி எல்லைக்குள் ஓடும் வஞ்சத்து ஆற்றில் பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று காலை செல்லும் வெள்ளம். இந்த ஆறு ரயில்வே அரியலூர் திருச்சி ரயில்வே பாதைக்கு கிழக்கிலும் அரியலூர் நகராட்சி எல்லையின் மேற்கு பகுதியிலும் இந்த ஆறு ஓடுகிறது. வஞ்சத்தாறு அரியலூர் பகுதி மக்களின் ஒரு பகுதியினருக்கு எவ்வளோ பெரிய ஆறாக ஓடும் என்பது தெரியாது. அரியலூரிலிருந்து நொச்சிக்குளம் செல்லும் சாலையில் உள்ள பாலத்திலிருந்து பொதுமக்களும் பார்த்து வருகின்றனர்.